அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 ஜனவரி மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரத்தை நம்மளே வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள் அப்படின்றது மிக மிக முக்கியம். திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த கிழமைகளில் மாங்கல்ய கயிறு மாற்றுவது அப்படின்றது மிக சிறப்பான விஷயம். மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த நாட்களில் எக்காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இந்த நாட்களில் மாங்கல்ய கயிறு மாற்றுவது என்பது மிக மிக உத்தமம். மற்ற நாட்களில் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாதா அப்படின்னா மாற்றலாம். இருந்தாலும் மிக சிறப்பான நாட்கள்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த நாட்களை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு மாற்றினீங்க அப்படின்னா அது வந்து மிக மிக விசேஷமானது ஆகும். அடுத்து மாங்கல்ய கயிறு வந்து நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா திதி, நல்ல நாள், நேரம்லாம் பார்க்கணுமா அப்படின்னா கட்டாயமாக வந்து பார்க்கணும். எப்படி வந்து நமக்கு திருமணம் வந்து நாள் நட்சத்திரம் அது வந்து சிறப்பான நாளா அப்படின்னு பார்த்து பெரியவங்க முன்னாடி நமக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்களோ அதே மாதிரி மாங்கல்ய கயிறு மாத்துறதுலையும் நாள், நட்சத்திரம், திதி எல்லாம் பார்க்கறது அப்படின்றது மிக மிக அவசியம். மாங்கல்ய கயிறு நீங்கள் மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வளர்பிறையில் பஞ்சமி தசமி திதிகள் வரா மாதிரி நாளை தேர்ந்தெடுத்து மாற்றினீங்க அப்படின்னா மாங்கல்ய பலம் அப்படின்றது கூடும். அடுத்து நம்ம ஏற்கனவே இந்த காணொலி முன்பகுதியில் சொல்லியிருப்போம், திங்கள், செவ்வாய், வியாழனில் தான் மாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னு. ஆனால் விதிவிலக்காக ஒரு சில விசேஷமான நாட்களில் கிழமை, திதி, நாள், நட்சத்திரம் எதுவுமே வந்து பார்க்க வேண்டாம். அப்படிப்பட்ட நாட்கள் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம், ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இது போன்ற தினங்களில் நீங்கள் நாள், நட்சத்திரம், தேதி, கிழமை எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்த நாட்களுக்கு மட்டுமே பொருந்தும். சரி, தற்போது வளர்பிறை நாட்களை தேர்வு செய்வது எப்படி? உதாரணமாக ஜனவரி 2025 ஜனவரி புதன் 1 வளர்பிறையிலிருந்து ஆரம்பமாகிறது. வளர்பிறை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 13 14. அதற்கு பிறகு, அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் தேய்பிறை நாட்கள். அடுத்து வர 15 தினங்கள் தேய்பிறை நாட்கள். அமாவாசைக்கு பிறகு வர 15 தினங்கள் வளர்பிறை நாட்கள். ஸோ இந்த வளர்பிறை நாட்களில் கிழமையை முதல்ல சூஸ் பண்ணணும். திங்கள், செவ்வாய், வியாழன். இதில் திதி அஷ்டமி, நவமி இந்த நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றுவது என்பது தவறான ஒரு விஷயம். தசமி, பஞ்சமி போன்ற நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ அப்படி பார்த்தோமே ஆனால் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கார்த்திகை 9 மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கு உத்தமமான நாள். கிழமை ஓகே 9, திதி தசமி திதி ஒரு நல்ல நாள். மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது விடியற்காலை 4:30 6. இந்த நேரத்தில் மாங்கல்ய கயிறு மாற்றுவது என்பது மிக மிக உத்தமமான விஷயம். இதற்கு அடுத்து வளர்பிறை நாட்கள் முடிந்தது. பௌர்ணமிக்கு பிறகு வருவது தேய்பிறை நாட்கள். தேய்பிறை நாட்களில் தசமி திதியோட வரும் நாள் வெள்ளிக்கிழமை 24 வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எக்காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது, குறிப்பிட்ட இந்த நாட்களை தவிர. அதாவது ஆடி 18 மாசி மகம் திருவாதிரை திருநாள், இந்த தினத்தில் நாள் கிழமை முக்கியமில்லை. ஆனால் 24 வெள்ளிக்கிழமை ஜனவரி 24 மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து பார்த்தோமேயானால் வேறு எந்த நாட்களும் இல்லை. இதை தவிர்த்து மாங்கல்ய கயிறு திடீரென்று அறுந்துவிட்டது, மாங்கல்ய கயிறு மாற்றலாமா என்றால் அதுபோன்ற சூழ்நிலையில் வேறு வழியே இல்லை, நீங்கள் உடனடியாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதை தவிர்த்து மற்ற நாட்களில் நீங்கள் நிச்சயமாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதே போன்று அன்றைய நாள் ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். காலை நேரம் மட்டுமே மிக உகந்த நேரமாகும் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ள. அடுத்து சுபமுகூர்த்த தினத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்றால் அந்த சுபமுகூர்த்த தினம் தசமி, பஞ்சமி திதிகளுடன் வருகிறதா என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அதே போல கிழமை திங்கள், செவ்வாய், வியாழன் போன்ற நாட்களில் வருகிறதா என்பதனையும் சரிபார்த்து கொள்ளுங்கள். கரி நாட்களில் எக்காரணத்தை கொண்டும் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. இதை தவிர்த்து நிறைய நண்பர்கள் கேட்கின்ற முக்கியமான கேள்வி, இன்று திருமண நாள் மாங்கல்ய கயிறு மாற்றலாமா? இன்று பிறந்த நாள் மாங்கல்ய கயிறு மாற்றலாமா? இது போன்ற கேள்விகளுக்கான பதில் நிச்சயமாக கூடாது. ஒருவேளை உங்களுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் அது சிறப்பான நாளாக உங்களுக்கு வேண்டுமானால் தோன்றலாம். ஆனால் அது மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கு உத்தமமான நாளாக நிச்சயமாக இருக்காது. எப்படி திருமணம் நாள் நட்சத்திரம் பார்த்து திருமணம் செய்து கொள்கிறோமோ அதே போன்றுதான் தாலி கயிறு மாற்றிக்கொள்வது என்பதும் ஒரு விசேஷமான ஒரு விஷயம். தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களை தவிர்த்து நாள் நட்சத்திரத்தை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பதே உத்தமம். தவிர்க்க முடியாத காரணங்கள் என்றால் திடீரென்று மாங்கல்ய கயிறு அருந்து விழுவது, அரும் நிலையில் இருப்பது, இது போன்ற சூழ்நிலைகளில் கிழமை நேரத்தை கணக்கில் கொண்டு மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் அடுத்த காணொளியில் பிப்ரவரி மாதத்திற்கான மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை பார்க்கலாம். நல்ல நாள் நேரம் எப்பொழுது என்ற தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.